அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். பொதுவாக டைரக்டர் ஏ வெங்கடேஷ் சாருடைய படம்னாலே ஒரு ஷெட்யூல் போனார்னா அதை கரெக்டாக பக்காவாக முடிச்சுட்டு வந்துடுவார். ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் மேக்சிமம் அதுக்குள்ளே ஒரு படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களில் விரல் விட்டு சொல்லலாம் இயக்குனர் ஏ வெங்கடேஷ் சார். அவருடைய படம் எனக்கு இது இரண்டாவது படம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு படம் நடித்தேன். அது ஏற்கனவே போன படத்தினுடைய ஆடியோ லான்ச்லேயே நான் சொன்னேன், ஏஐன்னு ஒரு படம். அதில் வந்து ஒரே ஒரு சின்ன காட்சி மட்டும் வந்துட்டு போயிருப்பேன் அப்போ ஆரம்ப பீரியடு. அதுக்கப்புறம் இது ரொம்ப நல்ல வேண்டாம் நீ, அதுக்கப்புறம் இந்த படம். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பினை கொடுத்த இயக்குனருக்கும் அந்த டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு அஞ்சு கெட்டப்பு எல்லாமே ஒரு ஸ்பூஃப் தான். எப்படி கவுண்டமணி அண்ணன் வந்து ஜெய்ஹிந்த் படத்தில் கண்ணை மூடி தூங்கிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆக முடியாத ஒரு கேரக்டர் விரக்தி ஆகி எந்த நடிகருடைய போஸ்ட் வந்து போலீஸ் கெட்டப்பில் இருக்கோ அதை பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நடிகர் மாறி மாறிடுற மாதிரி தான் அந்த ட்ராக்கு நானும் மொட்டை ராஜேந்திரனும் பண்ணியிருக்கோம். உண்மையிலே நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இயக்குனர் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு கலகலப்பான ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஊடக நண்பர்கள் இந்த படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல திரைப்படத்துக்கு சரியான அங்கீகாரம் நீங்கள் கொடுப்பீங்கன்றது எனக்கு தெரியும். அதனால் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றி. திரைப்படம் வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவின் நாயகன் அன்பு தம்பி தேவா பெற்றெடுத்த செல்லப்பிள்ளை ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு முதல் வணக்கம். இங்கே வாழ்த்தி விட்டு சென்றவர்களுக்கு வணக்கம். முக்கியமாக எனது மானசீக குருநாதர் மரியாதைக்குரிய பாக்கியராஜ் சார் முதல் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு படத்தினுடைய அச்சு என்பது எழுத்து, எழுத்திலிருந்தான் அடுத்த நிலை. பாக்கியராஜ் சார் அவர்கள் கூட முதலில் எழுத்தாளராகத்தான் வெற்றி பெற்றார், அதற்கப்புறம் தான் அவர் படைப்பாளியாக மாறினார். அதை போல பட்டுக்கோட்டை பிரபாகர் சார், சுபா அவர்களுக்கெல்லாம் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கும்போது ஒரு மரியாதையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. எனது மரியாதைக்குரிய சகோதரர் ஏ வெங்கடேஷ் அவர்கள் நகைச்சுவையை கையாளுவதில் கெட்டிக்காரத்தனம் கொண்டவர். ஒரு குடும்ப அமைப்பு ரீதியான கதைகளையும் கையாண்டிருக்கிறார். ஒரு ஆக்ஷன் அவர் வந்து அவருடைய இந்த ஸ்கூல்லே வந்த விஷயம். ஆனால் முதல் முறையாக ஒரு த்ரில்லரை கையாண்டிருக்கிறார். நிச்சயமாக ஒரு பதட்டத்தோடும் பயத்தோடும், அதனால்தான் மரியாதைக்குரிய பட்டுக்கோட்டை பிரபாகர் ஐயா அவர்களையெல்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு படைப்பாக நிச்சயமாக தந்திருப்பார் என்று நம்புகிறோம். படம் முழுக்க பார்த்த காட்சிகள் புரிந்து கொள்ள முடிந்தது. இளமை கொட்டி கிடக்கிறது.
இதில் நடித்த நடிகர்கள் என் அன்பு தம்பி ரோபோ சங்கர், மரியாதைக்குரிய அண்ணாச்சி, இவர்களை தாண்டி வளர்ந்து வரக்கூடிய செல்லப்பிள்ளை மதன், அற்புதமான திறமைகளை உள்ளடக்கிய ரித்விகா, எல்லாம் ஒரு திறமைசாலிகள் உள்ளே இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த படம் நேத்ரா ஒரு மரியாதைக்குரிய ஒரு படமாக இருக்கும். அதற்கான முக்கிய சாட்சியே இதுவரை இல்லாத ஒரு புதிய ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறார் ஸ்டார் மூவிஸ் மரியாதைக்குரிய தியாகராசன் சார். அதிலிருந்து நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். இறுதியாக இந்த படம் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். இந்த படத்தில் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், இதை முக்கியமாக எனது சகோதரர் ஏ வெங்கடேஷ் அவர்களுக்கு தோள் கொடுத்து இந்த படத்தை தயாரிப்பதற்கு உறுதுணையாக இருந்த கனடா வாழக்கூடிய தொழிலதிபர் மரியாதைக்குரிய சிங்கம் அவர்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் ஏ வெங்கடேஷ் அவர்களுடைய இன்னொரு திறமை வெளி உலகத்துக்கு காண்பித்த மரியாதைக்குரிய இயக்குனர் தம்பி வசந்தபாலன் அவர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நேத்திர படம் ரொம்ப நல்லா நடந்திருக்கு. ஆஹ் என்னை வந்து ஒரு மாஸ் மியூசிக் டைரக்டரா காட்டினவர் வந்து முதல்ல வந்து எங்க சார் வெங்கடேஷ் சார், ரொம்ப thanks sir. என்னை ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர் லிஸ்ட்டை என்னை சேர்த்தீங்க. அப்புறம் அந்த பட்டி தொட்டிலாம் போய் கொண்டு போனவர் பேரரசர் சார். ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா உட்காரும்போது ரொம்ப பெருமையா இருக்கு சார். ரெண்டு பெரிய டைரக்டரும் என் வாழ்க்கையில மிகப்பெரிய மைல்கல்லா இருக்கிற படங்க எல்லாமே நீங்க தான் கொடுத்தீங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற காட்சி ரொம்ப இருக்கு. அதனால வந்து டயர்டா இருப்பீங்க தெரியும், இருந்தாலும் நல்லா கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். பாக்கியராஜ் சார் ரொம்ப நன்றிங்க சார், நீங்க ஃபங்க்ஷன் வந்ததுக்கு எவ்வளோ பொறுமையாக உட்காந்ததுக்கு ரொம்ப thanks sir. Selvamani sir ரொம்ப thanks. Prabhakaran sir ரொம்ப thanks sir. அம்மா எப்படிமா இருக்கீங்க? உங்க சமையல் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா அம்மா சமையல் சா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒல்லியா இருந்தேன். அவங்க சமையல் சாப்பிட்ட பிறகு ரொம்ப வெயிட் போட்டேன் ஆக்சுவலா, பச்சை போய். அப்புறம் எங்க ஹீரோயின் சுபிக்ஷா ஹாய். அப்புறம் பிக் பாஸ் அவங்க வின் பண்ணும் போது விஷ் பண்ணணும்னு நினைச்சேன், உங்க நம்பர்ல என்கிட்ட இல்லை. நேத்ரா சார்பில் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து விஷ் விஷ் பண்ணிக்கிறேன். படத்துலேயே நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலாக. அப்புறம் வந்து எங்கள் ப்ரொடியூசர் சார் ரொம்ப thanks sir. காலையில் ஒரு நாளைக்கு வந்து எப்படியாவது நான் ஒரு விநாயகர்கிட்ட டெய்லி வணங்கிறேன் உங்களை பார்த்து ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்கு சார். அப்புறம் எங்கள் ஹீரோ தமன் சார், அப்புறம் எங்கள் ப்ரொடியூசர் சார் அண்ணா இமான் அண்ணாச்சி, சிஸ்டர் மனோகரன், எங்கள் டைரக்டர்ஸ். ஸோ இந்த விழாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வெற்றி இங்கே தெரியுது. சரத் சார் வந்தார், நமிதா மேம் வந்தாங்க, ஓஸ்மின் சார் வந்தார், வெற்றிமாறன் சார் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல சாங் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாம் போய் தியேட்டர்ல போய் பார்க்கணும். எனக்காக இந்த அரங்கமே அதிகமாக நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க, நல்ல வெயிட்டா கொடுங்க. இந்த கைத்தட்டு யாருன்னா எங்க அங்கிள் வெங்கடேஷ் சார், எங்க குரு காட்ஃபாதர்.
என்றும் சிங்கம் எங்க தியாகராஜன் சார் அங்கிளுக்கு தான். ஏன்னா இந்த இந்த படத்தை அவர் ரிலீஸ் பண்றது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னா வந்து நேற்றுலாம் வந்து சாங் மேக்கிங்ல எங்க ஸ்டுடியோல அவ்வளோ பெருசா நடந்தது. அவர் சார் உள்ள வந்த பிறகு இந்த படமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியா இருக்கு. ஸோ வெங்கடேஷ் தியாகராஜன் சாருக்கு வந்து இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லணும். எங்க டீமா அவர் நல்லா கிளாப் பண்றோம். ரொம்ப thanks uncle, uncle ரொம்ப thanks uncle, thanks uncle. அவர் என்ன சொன்னாரு, இந்த படம் வெற்றியை நம்ம வந்து கேடால கொண்டாண்டான்னு சொல்லியிருக்காரு. சார் நம்ம எல்லாம் சேர்ந்து போறோம் sir. Thank you sir, thank you, thank you.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.